முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து கோவையில் நடைபெற்ற அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் திரளான ஆம் ஆத்மி கட்சியினர் கலந்து கொண்டனர் மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் நேற்று இரவு கைது செய்யப்பட்ட சம்பவத்தில் நாடு முழுவதும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து பல்வேறு கட்சியினர் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர் இந்நிலையில் ஆம் ஆத்மி கட்சி கொங்கு மண்டலம் சார்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து அடையாள உண்ணாவிரதம் நடைபெற்றது முன்னதாக கோவை ஆஞ்சநேயர் கோவில் விநாயகர் கோவில் செயின்ட் மைக்கேல்ஸ் தேவாலயம் திப்பு சுல்தான் தர்கா மற்றும் ஆரீஸ்வரம் குருத்வாரா ஆகிய இடங்களில் ஆம் ஆத்மி கட்சி உறுப்பினர்கள் தங்களது அபிமான தலைவருக்கு பிரார்த்தனை செய்தனர் இதில் மாநில குழு உறுப்பினர் டாக்டர் சரத்பாபு டாக்டர் டி கே சரத்பாபு தலைமை வகித்தனர் மாவட்ட தலைவர் டோனி சிங் மாவட்ட செயலாளர் ஆண்டனி சார்லஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் தேசிய தலைமையின் அறிவுறுத்தலின்படி நடைபெற்ற இதில் கோவை திருப்பூர் நீலகிரி சேலம் ஈரோடு நாமக்கல் கரூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த தன்னார்வலர்களும் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மண்டல தலைவர் வாமன் மற்றும் நிர்வாகிகள் ரமேஷ் லோகேஷ் குமார் கெஜ்ரிவால் சுந்தரபாண்டியன் சிவசங்கர் ஜெயந்தி உட்பட மாவட்ட பொறுப்பாளர்கள் இருந்தனர் என் கேள்விகள் கேட்டாலும் ஈடி வந்து உள்ள போன்றோம் அப்படின்ற மாதிரி தான் வாழும் மக்களாக நம்ம இருக்கிறோம் கேட்டால் அவங்கவும் அவங்கவும் வேலையை பார்க்கும் இங்கேயாவது மாறி வருகிறது இது தாழ ஏன்னா எடுத்துக்காக அங்கு காந்தி போராடினா இன்று காந்திக்கு பதில் கெஜ்ரிவால் என்று எங்கள் தலைவரில் அவருக்கான் மோடிக்கு டாப் கொடுப்பார் ஈடி வந்தாலும் சரி ஏடி அரசாலும் சரி நாங்கள் பயப்பட மாட்டோம் ஆம் ஆத்மி தொண்டர்களும் பல வேலத்து சமமானவர்கள் அவர்கள் முன் நின்றார்கள் வெற்றி விழிப்புமளவுக்கு யார் எதுக்கு பேசுகிறார்களோ இந்திய எதுக்கு பேசுகிற கூட பயம் காட்டிக்கொண்டு பூச்சாடி காட்டிக் கொண்டிருக்கிறார் இது நாட் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அரவிந்த் கெட்ரிவால் தான் மற்ற தியமங்களைப் பற்றி முடிவு <laughs> பண்ணிணமா <laughs> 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 அதுக்கப்புறம் இங்கே வந்து இன்னொரு கண்டினியூ பண்ணியிருக்கோம் அங்கே நான் இந்த வீடியோஸ் எல்லாம் இங்கே அனுப்பிச்சுருக்கோம் அவங்க சொல்கிறாங்க கோயம்புத்தூர் தான் ஒரு நம்ம இந்த கண்டினியூ பண்ணணும் இங்கே ஒரு நாளுக்கு மேலே இன்னும் எஃபெக்ட் ஆக போகிறது இல்லை அவங்க கேள்சர் சொன்ன மாதிரி வேலை சொன்ன மாதிரி அவரை விடுதலை செய்கிற வரைக்கும் நம்ம கண்டினியூஸ் போராட்டம் பண்ணிகிட்டே இருக்கோம் பண்ணிகிட்டே இருப்போம் பண்ணிகிட்டே இருப்போம் ஒரு வேளாக்கு ஒரு நாள் அவங்க இதுக்கு நொகர்ந்து அவரை விடுதலை பண்ணியே ஆகணும் இந்த இந்திய மொழிகளின் மொழியடவர ஆdirnameடி அளிப்பின்றது இடையர காஷனா செய்திட்டோம் பலூர் ஆர்டுகள் மாலும் ஆர்பர்ட்டே விழுந்துதே நேர் இந்த களி அமர ஜிந்தாபாத் ஆயு கேதினோ ஜிந்தாபாத் கிருஷ்ண ஜிந்தாபாத் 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 இந்திய மொழிகளின் மொழியருக்கு பாடுறதே சொல்றது போல அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்று மீழுகின்ற அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில் என்பதில் எங்களுக்கு எந்த வித அச்சமும் இல்லை அதே போல எங்களுக்கு எந்த ஊர்நிலையிலும் நாங்கள் ஒரு பயமும் அச்சமும் எங்களுக்கு இல்லை எங்களுக்கு கல்வியில் உயர்ந்த தரத்தை கொடுக்க இல்லை அதே போல் இங்கே இங்கே குழுவி இருக்கும் அத்தனை ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய தலைவர் எங்களது தேசிய தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பொய் வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அவரை விடுதலை செய்யக் கோரி இந்தியா முழுமைக்கும் உள்ள ஆம் ஆத்மி கட்சியினர் பல்வேறு இடங்களில் அறவழியில் என்று உண்ணாவிரதப் போராட்டங்கள் மேற்கொண்டு வருகின்றனர் இதன் தொடர்ச்சியாக கொங்கு மண்டலமான கோவை திருப்பூர் ஈரோடு நாமக்கல் நீலகிரி தருமபுரி உட்பட கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து ஆம் ஆத்மி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளும் சேர்ந்து இன்று கோவை மாவட்ட ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்திலே அறவழியில் அவரை விடுதலை செய்ய வேண்டியும் அவருக்கு உடல்நலம் சரியாக வேண்டியும் பிரார்த்தனைகள் செய்யப்பட்டது அதே போன்று அனைத்து கோயில்கள் வசூதிகள் மற்றும் தேவாலயங்களுக்கு சென்று சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது எங்களின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான் பொய்யான வழக்கில் எந்த ஆதாரமும் இன்றி கைது செய்யப்பட்டுள்ள அவர் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் ஏற்கனவே டெல்லி முதல்வராக உள்ள அவர் அடுத்த பிரதமராக கூடிய அனைத்து வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது அதை நோக்கி ஆம் ஆத்மி கட்சி பயணிக்கிறது இன்றைய உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஏற்பாடு செய்த கோவை மாவட்ட ஆம் ஆத்மி கட்சிக்கு இந்த நேரத்திலே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நன்றி வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் இருபத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேசத்தில் ஒரு கருப்பு நாளாக கொண்டாடுவோம் அன்றைக்கி தான் ஒரு ஆதார் இல்லாமல் ஒரு ப்ரூஃப் இல்லாமல் நம்ம தலைவர் திரு கேஜ்ரிவால் அவர்களை அரெஸ்ட் பண்ணி இது வரைக்கும் ஜெயிலில் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க ஜெயிலில் அவரோட உடம்பு ரொம்ப டெய்லி டிட்டோரேட் ஆகிட்டுருக்கு அவருக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்குது சரியான அவருக்கு மருந்து மாத்திரை கூட கொடுக்கவும் முடியறதில்லை இதுக்கு காரணம் என்ன இதுக்கு காரணம் என்னென்னா ஆம் ஆத்மி பார்ட்டி இந்தியாவிலேயே வளர்ச்சியிலே இருக்கிறதுலேயே ஃபாஸ்டஸ்டு க்ரோயிங் பார்ட்டி பத்து பன்னெண்டு வருஷத்தில் ஒரு கட்சி ஒரு சாதாரண இதில் ஆரம்பித்து தேசிய கட்சி வரைக்கும் வந்திருக்குன்னா அதுக்கு மெயின் காரணம் அரவிந்த் கெஜ்ரிவால் அப்புறம் நம்ம வாலண்டியர்ஸ் எல்லாம் தான் அவர் தனியாக எதுவுமே பண்ண முடியாது பட் அவருடைய லீடர்ஷிப்பில் இந்த வளர்ச்சி பார்த்து பொறாமைப்பட்டு கோவப்பட்டு அவரை எப்படி இருந்தாலும் நம்ம அவரோட கட்சியே தீர்த்துடணுன்ட்டு ஒரு முடிவோடு இந்த கவர்மெண்ட்டு இறங்கியிருக்கு ஃபஸ்ட்டு நம்ம சத்யேந்திர ஜெயினை அரெஸ்ட் பண்ணாங்க மனிஷ் சிசோடியா பண்ணாங்க சஞ்சய் சஞ்சய் சிங்கை பண்ணாங்க இப்போ கேஜ்ரிவால்ஜி அடுத்தது யார் யார் வரப்போகிறாங்கன்னு சொல்ல முடியாது பட் நம்ம பயந்துக்கவே கூடாது அவர் ஒரு சிங்கம் கேஜ்ரிவால் ஒரு சாதாரண மனிதன் இல்லை எவ்வளவோ ஒரு போராட்டம் எவ்வளவோ ஒரு கஷ்டங்கள்ல பார்த்துட்டு அவர் இந்த நிலைமைக்கு வந்திருக்காருன்னா நாமெல்லாம் அவர் கூட இருக்கிற ஒரு ஒரே காரணம் தான் அவர் நம்மளுக்கு ஒரு வழி காட்டிகிட்டு இருக்காரு அந்த வழியை நம்ம மறக்க ஒரு என்ன வேணும் பண்ணட்டும் எவ்வளோ பேர் நம்ம எல்லாத்தையும் சேர்ந்து இங்கே அரெஸ்ட் பண்ணுறதுனா பண்ணிட்டு போட்டோம் நாங்கள் எதுக்குமே பயந்துக்க மாட்டோம் வில் சி தட் அடுத்த எலெக்ஷன் இது முடிகிறது வரைக்கும் நெக்ஸ்ட்டு பிஎம் நம்ம அரவிந்த் கேஜ்ரிவால் தானே அதில் ஒரு மாற்றமும் இல்லை டவுட்டே வேண்டாம் இந்த பயத்தில் தான் அவங்க நெடுக்கிட்டு இருக்காங்க இந்த அரஸ்ட்னால அவர் என்ன நினச்சிருவாங்கன்னு நம்ம பயந்துருவோம் இந்த அரஸ்ட்னால இந்த இந்தியான்னு ஒரு கூட்டணி எல்லாம் இன்னும் ஆகி இன்னும் ஒன்று சேர்ந்து இப்போ நான் இன்னைக்கு இந்தியா டுடே அண்ட் ரிப்பப்ளிக் டிவியோட கிராஃப் பார்த்தேன் எங்க மற்ற கண்ட்ரி மற்ற ஸ்டேட்ஸில் பிஜேபிக்கு ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் சான்ஸ் இருந்ததா அந்த சான்ஸ் இறங்கி முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஆகிடுச்சு இந்தியா கூட்டணிக்கு சான்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம நல்லா ஒன்று சேர்ந்துருக்கோம் டெஃபினட்டாக இவர் விடுதலை செய்தே ஆகணும் விடுதலை செய்யணும்னா இந்த போராட்டம் கண்டினியூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம் இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்திருக்கோம் அங்கே எவ்வளவு கண்டினியூ பண்ணணுமா அங்கேருந்து என்ன ஆதரவு வருதா நாங்கள் அதை அவங்களுக்கு ஹெட்டாக ஹெட்டுக்கு நாங்கள் என்ன வேணால் செய்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம் பயப்படவே மாட்டோம் அவர் ஒரு சிங்கன்னால் நாங்கள் அது ஈக்குவல் சிங்கு நாங்கள்லாம் இருக்கோம் இந்த வாலண்டியர்ஸ் ஆம் ஆத்மி பாலிட்டி வாலண்டியர்ஸ் சாதாரண ஆளுங்க இல்லை எதையும் தாங்கும் இதே எங்கே நாங்கள் நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் அவரை விடுதலை செய்யணும் செய்யணும் செஞ்சே ஆகணும் அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படி என்றாலே மோடிக்கு பயங்க இப்போ இடி வந்து ஏழு எட்டு சம்மன் கொடுத்து கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணுது அப்படின்னா அதற்கு எந்த விதமான ஆதாரமும் ஊழல் குற்றச்சாட்டுகளும் கிடையாது அவரே கேட்டார் நூறு கோடி பணம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்ற அந்த பணம் எங்க நாலு பேர் சொன்னதுக்காக என்னை அரெஸ்ட் பண்ணியிருக்க அப்ப நான் சொல்றேன் மணிஷ் சேடே சொல்றாரு சஞ்சய் சங் சொல்றாரு மோடியும் அமித்ஷாவும் ஊழல் பண்ணியிருக்காங்க நீ அரெஸ்ட் பண்ணிருவியா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு ஸோ இந்த நாட்டு மக்களுக்கு இந்த ஆம் ஆத்மி கட்சி சொல்லப்படுகிற ஒரு ஒரு கருத்து அல்லது நீங்கள் கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி அம்பானிக்கும் அதானிக்கும் கார்ப்பரேட்டுகளுக்கும் செஞ்ச மோடி பல கோடிகளை வந்து விட்டு கொடுத்துருக்காரு உங்களுக்கெல்லாம் தெரியும் எல்லா லோனையுமே கழிச்சிருக்காரு பல ஆயிரம் கோடியை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காரு ஆனால் இது வரைக்கும் பள்ளி கல்வி கட்டணங்களை மாணவர்கள் வாங்கிய கல்வி கட்டணங்களை இந்த மோடி அரசு தள்ளுபடி செய்யலை கடன் பார்த்தீங்கன்னா இந்த பத்து வருடங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இர இரநூறு அதாவது இரநூறு லட்சம் கோடி கடனை வந்து அதிகப்படுத்தியிருக்காரு காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் போது ஐம்பத்தி நாலு லட்சம் கோடி ஐம்பத்தி நாலு லட்சம் கோடி அனுபவம் தான் இருந்தது அதனுடைய இது ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரேஷியோ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அதே மாதிரி பெட்ரோல் விலை டீசல் விலை கேஸ் ரேட்டு எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிடுச்சு மளிகை பொருட்கள் எல்லாம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு ஆனால் இந்த ஆள் வந்து இது வரைக்கும் எதையுமே வந்து இதை பற்றியெல்லாம் பேசுகிறதே கிடையாது ஒரு மனிதனுக்குரிய அதாவது சாதாரண மனிதன் ஹோம் லோன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு பர்சன்டேஜ் ஏறி இருக்கு அதுக்கு நாலு பர்சன்டேஜ்னால நாலாயிரம் ரூபா ஒரு மனிதன் ஒவ்வொருவருக்கும் இருபதாயிரம் ரூபா மாதம் பிடித்த பண்ணுற அளவுக்கு இந்த மோடி அரசு செஞ்சதை பற்றி பேசவே கிடையாது எங்கேயுமே இந்த அண்ணாமலை வந்து இந்த கோயம்புத்தூரில் வந்து கண்டதாக இருக்காரு இதை பேச சொல்லுங்க தொழிலாளர்களுக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா வாங்குறதுக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா எதுவுமே கிடையாது பென்ஷனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா மெடிகிளைம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா ரூபாய் மூணு லட்சத்துக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் மெடிக்கலைம் ஒரு மருத்துவ காப்பீட்டு ஒரு மனுஷன் போடணும்னா எத்தனை கோடி பேர் இருக்காங்க எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க ஏங்க இதை பற்றியெல்லாம் இந்த மோடி அரசு பேசவே மாட்டேன் அண்ணாமலை பேசவே மாட்டேங்கிறாப்புல எத்தனை அதாவது விலைவாசி உயர்வு ரேஷியோ இன்க்ரீஸ் ஆயிருக்குது ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் ஆகிருக்குது டோல்கேட் இன்க்ரீஸ் ஆகிருக்குது இதை பற்றியெல்லாம் எங்கேயுமே பேசுறதில்ல ஏன்னா பொதுத்துறை நிறுவனங்களில் எத்தனை நிறுவனங்களே விற்றாச்சு ட்ரெயின் டிக்கெட் மட்டும் ஏற்றலை அதுக்கு பதில் வந்தே பாரத்துன்னு சொல்லி எட்நூறுரூவா டிக்கெட்டு யாருக்கு போவா சாதாரண மக்கள் போக முடியுமா அது மட்டும் இல்லை வயசானவங்க சும்மா போக அதாவது இலவசமாக கன்செஷன் ரேட்டில் போயிட்டு இருந்தாங்க அதே தூக்கியாச்சு இந்த அண்ணாமலை எங்கேனாச்சும் பேசிகிட்டு இருக்கிறாப்புல இருந்தாலும் எதையுமே பேசுறது கிடையாது இந்த நாட்டுக்கு நீ செஞ்ச அநீதி இந்த மக்களுக்கு ஒவ்வொருவருக்கும் நீ செஞ்ச அநீதி இதை பற்றி நீ எங்கேயுமே பேசுறது கிடையாது ஆனா நாட்டை நான் வளப்படுத்திட்டேன் பாலத்தை கட்டிட்டேன் அதை பண்ணிட்டேன் நீ வாங்கின கோடி பி எம் பண்ணு எங்கேயா போச்சு பிஎம் ஃபண்டை பற்றி சொல்லி பார்க்கலாம் இல்லை இது வரைக்கும் நீ ஜிஎஸ்டி எவ்வளோ கலெக்ஷன் பண்ணிருக்கேன் அது எங்கே யாரும் செலவு பண்ணியிருக்க சொல்லு பார்க்கலாம் அம்பானிக்கு அதானிக்கு நீ எத்தனை பொதுத்துறை நிறுவனங்கள் வித்துருக்க அதை சொல்லு பார்க்கலாம் அதை பத்தியெல்லாம் பேசறதில்ல கேட்டால் திருப்பி இந்த பத்தாடுகள் பத்தாண்டுகள் வந்து ட்ரையல் ஆமா இனிமேல் தான் ரியல் ஆமாம் பத்தாண்டுல மக்கள் பிச்சை எடுக்கிற அமைக்கு போயாச்சு ஒரு சாதாரண குடும்பம் வந்து பிச்சைக்காரன் ஆயிட்டாங்க இனிமேல் என்ன பண்ணணும் அதனால் இந்த மோடி அரசு இனிமேல் வந்தால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற சூழல் உருவாகும் எல்லாருமே பாதிக்கப்படுவார்கள் எல்லா சமயத்தினரும் பாதிக்கப்படுவார்கள் எல்லா மதத்தினரும் பாதிக்கப்படுவார்கள் ஒரு கொடுங்கோல் ஆட்சி முறை இந்தியாவில் நடக்கும் இந்தியா மாற்றப்படும் கொடுங்கோல் ஆட்சி நடைபெறணும்னா மோடிக்கு வாக்கணிங்க இல்லை மோடியை தூக்குனாதான் இந்த இந்தியா நாடு உருப்பிடும் அப்படின்னா இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து அதில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க அது மட்டுமல்ல நான் ஒன்றுமே செய்யாத கெஜ்ரிவால கொண்டு போய் நீ சிறையில் அடைச்சிருக்க எதுக்காக உனக்கு பயம் மரியாதையா கெஜ்ரிவால் அவர்களை விரைவில் நீ விடுதலை செய்யணும் இல்லாட்டி இதே நிலை உனக்கு வரும் காலம் எப்படி வேணா மாறும் கெஜ்ரிவால் அவர்கள் நேர்மையானவர்கள் இந்த தமிழகத்தில் ஆயிரம் பேர் தான் ஆயிரத்தி இரநூறு பேர் தான் வாலண்டியர் இருக்கன்னா ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட இல்லை ஒவ்வொரு ஆயிரம் பேத்துக்கு சமம் எல்லாருமே லஞ்சத்துக்கு எதிராக போராடுகிறவர்கள் அப்படி இருக்கும் போது எப்படியா போய் லஞ்சம் வாங்குவோம் நாங்கள் கெஜ்ரிவால் எப்படி எங்களுக்கு வழிகாட்டி எங்களுக்கு வழிகாட்டியான சிஎம் அவர் எப்படி லஞ்சம் வாங்குவார் நாங்களே இங்கே வந்து ஒரு கலெக்ஷன் போடுறதுக்கு நாங்கள் இது பண்ணக்கூடாதுன்னு தடை போடுற கட்சி இது அப்படி இருக்கும்போது கெஜ்ரிவால் செய்வாரா அதை கெஜ்ரிவால் கலெக்ஷன் போடுவாரா கெஜ்ரிவால் ஊழல் பண்ணுவாரா மணி சிசோடியாகவே அரஸ்ட் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும் சார்ஜ் ஷீட் போட கிடையாது ஏன் இதற்கெல்லாம் ஒரே முற்றுப்புள்ளி இந்த மோடி அரசை தூக்கி வீசணும் கெஜ்ரிவால் அவர்களை மோடி அரசு விரைவில் விடுதலை செய்யணும் இல்லாட்டினா இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் உயிர் மூச்சு இருக்கிற வரை இந்த போராட்டம் தொடரும் ஈடிக்கும் பயப்பட மாட்டான் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டான் எனவே கோவையில் அண்ணாமலையை ஓட்டுக்கள் குறைந்த டெப்பாசிட் இழக்கிறதுக்கு இந்த மக்கள் முழு முயற்சியுடன் வேலை செய்யணும்னு கேட்டுட்டு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி செலுத்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்